save aravallis அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆரவல்லி மலைத்தொடர் இப்போது பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு அங்கங்கே குரல் எழும்புறதுக்கு உண்டான காரணம் என்ன, இந்த ஆரவல்லி மலைத்தொடர்கள் ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். ஆரவல்லி மலைத்தொடர் இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி போன்ற மாநிலங்களில் பரவி இருக்கக்கூடிய ஒரு பெரிய மலைத்தொடர். ஸோ ராஜஸ்தான் மாநிலம் முழுவதும் இந்த மலைத்தொடர் இருக்கும். குஜராத்தோடைய சில பகுதி, ஹரியானா, டெல்லி போன்ற பகுதிகளில் இந்த மலைத்தொடரை நாம் பார்க்கலாம். ஸோ இந்த மலைத்தொடர் வந்து பூமியோடைய, இந்தியா மட்டும் இல்லை, பூமியோடைய மிக பழமையான மலைகளில் ஒன்று ஆரவல்லி மலைத்தொடர். ஸோ புரோட்ரோசோயிக் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடிய பழைய ஜியாலஜிக்கல் பீரியட் சமயத்தில் உருவான இந்த மலையுடைய வயசு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சுமார் இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாவது இருக்கும். பூமி உருவாகி நானூற்றி ஐம்பத்தாறு கோடிகள் ஆ ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பல்வேறு ரிசர்ச் வந்து சொல்லுது. இப்போ இந்த பூமியில் நிலங்களாக உருவான காலகட்டத்தில் உருவான மலைகளாக இது சில பூமியோடைய சில மலைகள் வந்து இருக்குது. அதில் மிக முக்கியமான மலைகளாக ஆரவல்லி மலைத்தொடர் வந்து இருக்குது. ஸோ இந்த ஆரவல்லி மலைத்தொடர் எப்படி அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, ஈக்காலஜிக்கலாகவும் கிளைமேட் ஆங்கிள்லையும் ஜியாலஜிக்கலாகவும் ஜியாகிரபிக்கலாகவும் எப்படி இது வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய ஜியாகிரபிக்கல் ஹோலிஸ்டிக்காக பார்த்துக்கலாம். நம்ம இந்தியாவுடைய நார்தன் மோஸ்ட் பார்ட்டில் ஹிமாலயன் ரேஞ்சஸ் இருக்கும். இந்தியா வந்து ஒரு பெனின்சுலர் லேண்ட் சர்ஃபேஸ் இல்லையா, மூன்று பக்கம் நமக்கு கடல் நீர் வந்து சூழப்பட்டிருக்கு. Arabian Sea, Indian Ocean and Bay of Bengal அப்படின்ட்டு மூன்று முக்கியமான கடல் வந்து இருக்குது. சதர்ன் சைடில் இரண்டு மலைத்தொடர்கள் இருக்குது, Western Ghats and Eastern Ghats. அதுக்கப்புறம் நார்த் நார்தன் ஜோன் போனோன்னா ஆரவல்லி மவுண்டெயின்ஸ் இருக்குது, இந்தியன் ரேஞ்சஸ் இருக்குது, பல முக்கியமான ஆறுகள் இருக்குது. கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனா, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரின்னு சொல்லிட்டு பல முக்கிய ஆறுகள் வந்து நமக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. நார்தன் சைடு முழுக்கவே நம்ம பார்த்தோன்னா ஒரு பிளெயின் சர்ஃபேஸாக இருக்கும். அப்புறம் சதர்ன் சைடு வந்து பார்த்தோன்னா ஒரு அப்ளான் மாதிரி ஒரு பிளாட்டூஸ் இருக்கும், பிளாட்டூ நம்ம சொல்லலாம், பிளாட்டூஸ் இருக்கும். அப்புறம் இந்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா தார் டெசர்ட் வந்துருக்கு. இதான் ஹோலிஸ்டிக்காக இந்தியாவுடைய ஜாகிரஃபி. அப்போ இந்த ஜாகிரபிக்கல் ஃபீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரோல் வந்து அதை வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கும். இந்த ஆரவல்லி மலைத்தொடர் எப்படி ஒரு கிளைமேட் ஆஸ்பெக்டில் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இரண்டு மான்சூன் பீரியட் வந்து இருக்குது. South west monsoon and north east monsoon. June மாதம் நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்கிடும். முதல் முதலாக அது கேரளாவில் தொடங்கக்கூடிய அந்த மான்சூன் அப்படிங்கிறது கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் அப்படியே வட வட திசை நோக்கி நகரும்போது அந்த காற்று நகரக்கூடிய திசையில் இந்த ஆரவல்லி மலைத்தொடர் காற்றை இன்னும் நான் வடகிழக்கு திசையில் வந்து நகர்த்துது. ஸோ இதனால் என்ன நடக்குது அப்படின்னா நமக்கு டெல்லி, உத்தரப்பிரதேஷ் அண்ட் ஹிமாச்சல், ஹரியானா போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவு வந்து இந்த பகுதியெல்லாம் பெறுது. அப்போ இந்த மலைத்தொடருக்கு ஷேடோ ஜோனில் இருக்கக்கூடிய அந்த பகுதி குறைவான மழைப்பொழிவை பெறுறதுனாலேயே அந்த பகுதி பாலைவனமாக உருவாகியிருக்கு. அதை தான் நம்ம இப்போ தார் டெசர்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கிளைமேட் ஆஸ்பெக்டில் எப்படி இருக்குது? ஸோ இந்த பகுதியும் ஒரு முக்கியமான செமி அரிட் ஜோனாக வந்து விளங்கிட்டு இருக்கு. இங்கே பல இங்கே இதுக்குன்னு ஒரு பயோடைவர்சிட்டி வச்சுக்கிட்டு பல உயிரினங்கள் இதை ஒரு வாழ்விடமாக கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆரவல்லி மலைத்தொடர் வந்து நம்ம இரண்டு பகுதிகளாக இங்கே வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆரவல்லி மலைத்தொடர் வந்து சாம்பர் சிஹோரி பகுதி அப்படின்னும், அப்புறம் சாம்பர் கேத்ரி பகுதி அப்படின்ட்டு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து சாம்பர் சிஹோரி பகுதி அப்படிங்கிறது குஜராத், ராஜஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடியது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலைகளோட உயரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மலைகளுடைய உயரமான மலைகள் எது அப்படின்னு பார்த்தோன்னா குரு ஷிகர் அப்படிங்கக்கூடிய ஒரு மலை. இதோடைய உயரம் அப்படிங்கிறது சுமார் ஆயிரத்தி எழுநூறு மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு அடி கொண்டது இந்த சிகரம். ஸோ இது வந்து மவுண்ட் அபு அப்படிங்கக்கூடிய ஒரு மலை சிகரத்தோட ஒரு பகுதியாக வந்து இருக்குது. ஸோ மற்றொரு பகுதியான சாம்பர் கேத்ரி பகுதி அப்படிங்கிறது மிகவும் உயரங்கள் குறைந்த பகுதிகளாக வந்து இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து இந்த சாம்பர் கேத்ரி பகுதி. ஏன் இந்த பகுதியில் உயரம் குறைவான சிகரங்கள் இருக்குது? வெஸ்டர்ன் காட்ஸ் மாதிரியோ இல்லை இமயமலை ப பகுதியில் இருக்கிற மாதிரி உயரமான மலைகள் சிகரங்கள் வந்து அங்கே இல்லை அப்படின்னு பார்த்தோன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆரவல்லி மலை அப்படிங்கிறது மிக மிக பழமையான மலை. ஸோ அப்படின்னா இந்த மலை எப்போ உருவாச்சு அப்படின்னா, இந்தியா இப்போ இருக்க ஒரு ஏசியாவுடைய ஒரு பார்ட்டாக இருக்குது இல்லையா? ஸோ அது வந்து இந்தியா இந்தியாவே இல்லாத போது உருவான ஒரு பகுதி தான் ஆரவல்லி மலைத்தொடர், அப்புறம் நமக்கு கிழக்கு தொடர்ச்சி மலை. ஸோ இந்த ரெண்டு மலைத்தொடர்களையும் வந்து பார்த்தோன்னா மிகவும் உயரம் குறைவான மலைகள் வந்து அதிகமாக இந்த பகுதியை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து கண்டினியூஸாக நிறைய எரோஷன் நடந்திருக்கும், நிறைய டெக்டானிக் ஆக்டிவிட்டீஸ்லாம் இந்த மலைத்தொடர்கள் வந்து கடந்திருக்கும். ஸோ அதனால தான் இங்கே வந்து நிறைய ஜியா ஜியாலஜிக்கல் ஃபீச்சர்ஸ் வந்து இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மலைகள் எல்லாமே வந்து ஃபோல்டட் மவுண்டெயின்ஸ் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இப்போ இந்த ஆரவல்லி மலைத்தொடருக்கு என்ன பிரச்சனை? கடந்த நவம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்குது. ஸோ என்ன அந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆரவல்லி மலைத்தொடர்களில் இருக்கக்கூடிய மலை சிகரங்களின் அளவு நூறு மீட்டருக்கும் குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகள் ஆரவல்லி மலைகளே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை சொல்லுது. அதாவது நூறு மீட்டருக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டும்தான் ஆரவல்லி மலைத்தொடர்கள் கீழே வருது, அதை மட்டும்தான் பாதுகாக்கப்பட போகிறோம், மற்ற எல்லாமே வந்து மைனிங் ஆக்டிவிட்டீஸ்க்காக இல்லை பிற ஆக்டிவிட்டீஸ்க்காக எடுத்துக்கலாம், உப உபயோகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கு. இந்த பூமியிலேயே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மலைகளை ஒன்றா இருக்கக்கூடிய இந்த ஆரவல்லி மலைத்தொடரை வெறும் உயரத்தின் அடிப்படையில் வந்து நம்ம அணுகிறது கரெக்டாக அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. ஸோ இந்த உயரமே வந்து எதன் அடிப்படையில் இவங்க தீர்மானிச்சிருக்காங்க இல்லை பார்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, Richard Murphy classification nineteen sixty eight அப்படின்ட்டு ஒரு கிளாசிஃபிகேஷன் பேஸ் பண்ணி இவங்க வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரிச்சர்ட் மர்ஃபி அப்படிங்கிறவர் வந்து பூமியில் இருக்கக்கூடிய எல்லா லேண்ட் ஃபார்ம்ஸையும் வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்கார். ஸோ இவர் மலைகள் மட்டும் பண்ணலை, ஒரு காற்றின் மூலயமா ஒரு ஒரு லேண்ட் ஃபார்ம் எப்படி உருவாகுது, அது எப்படி கிளாஸிஃபை பண்ணலாம், ஒரு தண்ணீர் மூலயமா இல்லை ஆறுகள் மூலயமா ஒரு லேண்ட் ஃபார்ம் எப்படி உருவாகுது, அது வந்து என்ன எப்படி அதுவும் கிளாஸிஃபை பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ இவர் மலைகள் கிட்ட வரும்போது மலைகளை எப்படி கிளாஸிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் ஒரு உயரின் அடிப்படையில் தான் பண்ணியிருக்காரு. அதாவது மூவாயிரம் மீட்டருக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய மலைகளை வந்து ஹை மவுண்டெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டும், ஆயிரம்லேருந்து மூவாயிரம் மீட்டர் இருக்கக்கூடியது வந்து மீடியம் மவுண்டெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டும், ஆயிரம் நூறு மீட்டர்லேருந்து ஆயிரம் மீட்டர் வரக்கூடியது வந்து லோ மவுண்டெயின்ஸ் அப்படின்ட்டும் பிரிச்சிருக்காரு. ஸோ இப்போ இவர் கிளாஸிஃபிகேஷன் அடிப்படையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஹிமாலயன் மவுண்டெயின்ஸ் எல்லாமே வந்து ஹை மவுண்டைன் ரேஞ்சஸ் கீழே வருது. வெஸ்டர்ன் காட்ஸ் எல்லாமே வந்து மீடியம் மவுண்டெயினில் வருது. ஈஸ்டர்ன் காட்ஸ் மவுண்டைன் எல்லாமே வந்து லோ மவுண்டெயின்ஸ் கீழே வருது. அப்போ நூறு மீட்டருக்கும் குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகள் மலைகளே இல்லையா அப்படின்னு கேட்டால் இவர் அந்த மாதிரி டெஃபினேஷனும் கொடுக்கல. அது எல்லாமே வந்து ரோ லோ ரிலீஃப் ஜோன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு மேடான பகுதி, ஒரு முகடான பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இந்த கிளாஸிஃபிகேஷன் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது தமிழ்லையும் பேர் இருக்குது. முட்டல், முகடு, குன்று, மலை அப்படிங்கிற ஒரு கிளாஸிஃபிகேஷன் வச்சு நம்ம பேசலாம். முட்டல் அப்படிங்கிறது ஒரு பிளெயின் சர்ஃபேஸாக இருக்கக்கூடிய பகுதிகள். தமிழ்நாட்டில் பல ஊர்கள் வந்து முட்டல் அப்படிங்கிறது இருக்கும். சிதம்பரத்தில் கூட திருமுட்டல் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா முகடு, ஒரு அது ஒரு உயர்வான மேடான பகுதிகள் எல்லாமே நம்ம முகடு அப்படின்னு சொல்கிறோம். குன்று, அதாவது இது ரொம்ப அதிகமான உயரம் இருக்காது, ஆனால் மலைகள் போன்ற மலைகள் மாதிரி இருக்கும், குறைவான உயரத்தில் இருக்கிறதுனால இது வந்து நம்ம குன்று அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மலை, மிகவும் பெரிய உயரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய மலைகள் மலைகள். ஸோ இதன் இந்த கிளாசிஃபிகேஷன் பேஸ் பண்ணி கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ நூறு மீட்டருக்கும் குறைவாக இருக்கக்கூடிய ஆரவல்லி மலைகளை மலைகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதன் அடிப்படையில் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றது? வெறும் உயரம் மட்டும் நம்ம ஒரு க்ரைட்டீரியாவை எப்படி நம்ம வைக்க முடியும்? இது இதுக்குன்னு தனியாக ஒரு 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 ரோல் இருக்கும். கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ்க்கு அவை அவை வந்து பயன்படுத்தியிருக்கும். விண்ட் டைரக்ஷனுக்கு மைக்ரோ லெவலில் ஒரு ப்ளே அது பண்ணிக்கிட்டு இருக்கும். மைக்ரோ லெவலில் வந்து ஒரு சாண்ட் டஸ்ட்டை வந்து அவை வந்து ஒரு பேரியராக இருந்து ஓகே இருந்து இருக்கலாம். ஸோ your drainage pattern மிக முக்கிய ஒரு ரோலை வந்து அது ப்ளே பண்ணும். இப்படி சிறிய அளவிலான இருந்தாலும் மிக முக்கியமான பல ரோல் வந்து இந்த நூறு மீட்டருக்கும் குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. வெறும் உயரத்தின் அடிப்படையிலேயே வந்து அவைகள் மலைகள் இல்லை அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இவங்க சொல்லக்கூடிய அந்த கிளாசிஃபிகேஷன் பேஸ் பண்ணி பார்த்தோன்னா எவ்வளவு நிலப்பரப்புகள் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆரவல்லி மலைத்தொடர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இதில் பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு சதுர கிலோமீட்டர், அதாவது மொத்த பரப்பளவு நாற்பத்தொம்போது சதவீதமான நிலப்பரப்புகள் நூறு கிலோமீட்டருக்கும் கம்மியாக இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி சதுர கிலோமீட்டர், மீதம் இருக்கக்கூடிய ஐம்பத்தோரு சதவீதம் தான் நூறு மீட்டருக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்குது. அப்போ இவங்க சொல்கிறது என்னென்னா, பாதி மலைகளை தான் நாங்கள் பாதுகாக்க போகிறோம், பாதி மலைகளை வந்து நாங்கள் இதை மைனிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த ஆரவல்லி மலைத்தொடரையே முழுக்க முழுக்க அழிக்கும் நடவடிக்கையாக தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இந்த ஆரவல்லி மலைத்தொடர்களை அழிக்கிறதுனால இன்னும் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து இருக்க போகிறது. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு ஜியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்க்கப்படும். இந்திய கண்டத்தட்டு இந்த யூரோஷியன் கண்டத்தட்டுடைய மோதினதோட விளைவாக தான் நமக்கு இமயமலை அப்படிங்கிறது உருவாகி இருக்குது. இந்த இந்திய கண்டத்தட்டு இன்னமும் வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால தான் நமக்கு இமயமலையுடைய சிகரங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ நம்மளுடைய நிலப்பரப்பு இந்தியன் கண்டத்தட்டுடைய மூன்று முக்கியமான ரிட்ஜஸ், ஒரு இது வந்து ஒரு முகடு போன்ற ஒரு பகுதி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமே, ஒரு ஹை எலவேட்டட் ஜோன். ஸோ இந்த பகுதிகள் வந்து மூன்று முக்கியமான பகுதிகள் யூரோசியன் பிளேட்டோடைய கீழ் நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான பூக நிலநடுக்கங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஹாட்ஸ்பாட் ஜோனாக வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் நமக்கு இமயமலை முழுக்கவும் இமயமலை அடிவாரங்களிலும் அதிகப்படியான நிலநடுக்கங்கள் வந்து உருவாகி இருக்குது. சமீபத்தில் வந்து இந்த நிலநடுக்கம் அதிகமாக இந்த பகுதியில் உருவாகிறதுனால ஜோன் சிக்ஸ் கிளாசிஃபிகேஷனுக்கு வந்து நடந்திருக்கு. அதாவது மிக மிக அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படக்கூடிய பகுதிகளாக வரையறுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த ஆரவல்லி மலைத்தொடர்கள் எப்படி அதில் முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இந்திய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான பகுதிகளில் ஒன்று தான் ஆரவல்லி டெல்லி ஃபோல்டட் பெட். இது வந்து ஏடிஎஃப்பி அப்படின்ட்டு சொல்லப்படுவாங்க. இந்திய கண்டத்தட்டு ஐரோப்பிய கண்டத்தட்டு மோதின போது உள்ளே சென்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நான் சொன்ன அந்த ஏஎஃப்டிபி பகுதி வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஜியாலஜிக்கலாகவும் சீஸ்மாலஜிக்கலாகவும் மிக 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 ரொம்ப முக்கியத்துவமான பகுதி. அதனால தான் நமக்கு டெல்லி சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலும் அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அப்போ ஜியாலஜிக்கலாக நமக்கு இன்னும் ஒரு மிக முக்கியமான பகுதியாக நமக்கு இந்த ஆரவல்லி மலைத்தொடர் அந்த ஃபோல்டட் பெல்டே வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பகுதியில் அதிகமான மைனிங் ஆக்டிவிட்டீஸ் ஏற்பட்டால் இது இங்கே ஏற்படக்கூடிய விளைவுகள் மிக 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 மோசமாக இருக்கும். ஏன்னா டெல்லியில் வந்து சுமார் தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான கட்டிடங்கள் எல்லாமே வந்து ஐஎஸ்ஐ சொல்லியிருக்கக்கூடிய அந்த எர்த்குவாக்கு ரெசிஸ்டான பில்டிங்ஸாகவே இல்லை. ஸோ அப்போ நமக்கு ஒரு பெரிய ஒரு பேராபத்து வந்து இதனால் நிகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஆரவல்லி மலைத்தொடர் பிரச்சனையை நம்ம எப்படி வந்து ஒரு உயரம் சார்ந்த ஒரு பிரச்சனையாகவோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய சூழல் சார்ந்த ஒரு பிரச்சனையை மட்டும் இது அணுகாமல் எப்படி இந்தியா இந்த மாதிரி ஒரு ஈக்காலஜிக்கல் ஜியாலஜிக்கல் ஹெரிட்டேஜான சைட்ஸை எப்படி இனி வரும் காலங்களில் அதை பார்க்க போகிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த ஆரவல்லி மலைத்தொடர் ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்க போகிறது.